Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை பதினாலு. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். ஆம், வாக்கு மனிதரானார். வாக்கு என்பது வார்த்தை. வார்த்தையான இறைவன் நம்மிடத்துல குடிகொண்டிருக்கிறார். அவருடைய ஆலயம் நம்முடைய உடல், நம்முடைய ஆன்மா. அந்த ஆன்மா வந்து நம்ம தங்குறதுக்கு ஆண்டவருக்கு நம்ம ஆன்மாவை திறந்து கொடுக்கணும். உன் உடலாகி கோயிலை நீ தூய்மையை வைத்துக்கொள்ளுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த உடல் தான் கடவுளுடைய ஆலயமாக இருக்குது. எப்போது நம்ம யோசிச்சிருக்கோமா, இந்த உள்ளத்துக்குள்ளே நம்ம கடவுளுக்கு இடம் கொடுப்போமா? அது அவருடைய வீடு. அந்த வீட்டில் அவரை தங்குறதுக்கு நம்ம அனுமதிச்சிருக்கோமா? நம்ம சிந்தித்து பார்ப்போம். நம்ம பலவிதமான காரியங்களை நம்ம உள்ளத்தில் வச்சு நம்ம ஒரு நாள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கலங்கிக்கிட்டு இருக்கோம், அன்றாட தேவைகளுக்காக போராடிட்டு இருக்கோம். நான் நல்லா வேலைக்கு போகணும், நான் நல்லா சம்பாதிக்கணும், நல்ல உணவு சாப்பிடணும், நல்ல உடை உடுத்தணும், உல்லாசமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்ம அதை நோக்கி மட்டும்தான் நம்ம சிந்திச்சிட்ருக்கோம். நம்ம உள்ளத்தில் இருக்கிறது எல்லாம் நம்முடைய தேவைகள் மட்டும்தான். நமக்கு என்ன தேவைன்றதை மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அந்த ஒரு நொடி பொழுது கூட நம்ம ஆண்டவருக்கு நம்ம இதயத்தில் இடம் கொடுக்கறதுக்கு மறுக்கிறோம். ஆனால் வாக்கு மனிதரானார் நம்மிடையே கூடிய அந்த வார்த்தையானவர் எங்கே குடியிருக்காருன்னா நம்ம கிட்ட தான் இருக்கார், நம்ம உள்ளத்தில் இருக்கார், நம்ம கூட இருக்கார், நம்மளை செயல்படுத்திக்கிட்டு இருக்கார். என்னைக்காவது நம்ம அதை உணர்ந்திருக்கோமா? அவருக்கு நம்ம உள்ளத்தில் இடம் கொடுக்க ஒரு நாளாவது நம்ம முயற்சி செஞ்சுருக்கோமா? நம்ம நினச்சிருக்கோமா? பலவிதமான கவலைகளை பற்றி மட்டுமே நம்ம யோசிச்சுட்ருக்கோம். இது ஆண்டவருடைய ஆலயம் என்பதை நம்ம முதல்ல உணரணும். அப்போதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு செம்மையான வழியில் நடத்தப்படும். அவருடைய பாதையில் நம்ம நடத்தி செல்வார். இடர்கள் இருக்காது, பள்ளங்கள் இருக்காது, மேடுகள் இருக்காது, குண்டு குழிகள் இருக்காது, பாதாளம் இருக்காது. எதுவுமே இல்லாத சமதளமான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு ஆயத்தப்படுத்திட்டு இருக்கார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? வார்த்தையான இறைவனை நம் உள்ளத்தில் ஏற்றி வச்சுக்கணும். இறை வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் தியானிக்கணும்.
வாசிக்கணும். அவரை பற்றிய செய்திகளை நம்ம ஒவ்வொரு நாளும் பிறருக்கு எடுத்துரைக்கிறோம். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நற்செய்தி அறிவுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம மறந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த நாளில் நம்மளை உள்ளத்தில் அவருக்கு இடம் கொடுப்போமா? வாக்கு மனிதர் ஆனவருக்கு இடம் கொடுப்போமா? வார்த்தைக்கு இடம் கொடுப்போமா? செபிப்போமா? அதற்காய் நாம் இந்த நாளில் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, வார்த்தையான தேவன் எங்கள் உள்ளத்தில் வந்து தங்குவதற்கு இந்த நாளில் நாங்கள் எங்கள் உள்ளத்தை ஆயத்தப்படுத்திட்டு இருக்கோம்ப்பா. நீங்கள் வந்து தங்க போகிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உம்மை தவிர இந்த உள்ளத்தில் வேறு எண்ணங்கள் வராதபடிக்கு நீர் எங்களை பாதுகாக்க வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.